ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உரிய ஆவணங்கள் இன்றி காரில் எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் 45 லட்சத்தை தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் பறிமுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த புளியமங்கலம் சோதனை சாவடியில் செந்தில்குமார் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் இரவு அந்த வழியாக வந்த அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது கார் ஒன்றை நிறுத்தி சோதனையிட்டதில் உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் 45 லட்சம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பணம் கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. பறக்கும் படை அதிகாரியான செந்தில்குமார் காரில் இருந்தவர்களிடம் விசாரித்ததில் திருவள்ளூரில் இருந்து அரக்கோணம் நோக்கி கார் வந்தது தெரிந்தது. மேலும் காரில் இருந்த பணம் தனியார் வங்கிக்கு சொந்தமானது என்று தெரிவித்தனர். அதே நேரம் அவர்கள் வைத்திருந்த ஆவணங்களில் குறிப்பிட்டிருந்த தொகையும் காரில் இருந்த தொகையும் சரியாக இருந்தது. ஆனால் ஆவணத்தில் இருந்த காரின் எண்ணும் பணம் கொண்டு வந்த காரின் எண்ணும் வேறுபட்டிருந்தது. இதனால் பணத்துடன் கார் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் ஆவணங்கள் மாறி மாறி இருப்பதால் பணம் கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. ராணிப்பேட்டையில் இருந்து வருமான வரி அதிகாரிகள் வந்து உரிய விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அரக்கோணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.